திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். ஓம் நமோ நாராயணாய. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் பதிமூன்றாவது ரகசியம். ஆராய்ந்து விட்டேனோ திருமழிசையார் போலே. திருவள்ளூர் மாவட்டத்து திருமழிசையிலே பார்க்கவர் என்கிற மகாமுனிவருக்கும் கனகாங்கி என்கிற அவரது மனைவிக்கும் பிண்ட வடிவமான ஆண் சிசு பிறக்கிறது. அதை அவர்கள் பிரம்பு புதரின் கீழ் விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். பெருமாளின் அருளால் அந்த குழந்தைக்கு உறுப்புகள் வளர்கிறது. பசித்து அழத் தொடங்கியது. எல்லாம் வல்ல பெருமாள் தாயாருடன் வந்து அந்த குழந்தைக்கு பால் தந்தார்கள். திருமழிசை என்ற ஊரில் பிறந்ததால் அந்த குழந்தைதான் பிற்காலத்திலே திருமழிசை ஆழ்வார் என்று சிறப்பு பெயரை பெற்றது என்று வரலாறு சொல்லுகிறது. ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக திருமழிசை ஆழ்வார் பல கலைகளை கற்றார். உலகில் பல மதங்கள் இருக்கிறது. இந்த உலகை படைத்த கடவுள் யார் என்கிற குழப்பம் ஏற்பட்டது. கடும் தவம் புரிகிறார், பல இடங்களுக்கு அலைந்து திரிகிறார். கடைசியிலே பௌத்த மதம்தான் கடவுளை அடைய வழி என்று சொல்லுகிறார்கள். உடனே அந்த மதத்திலே சேர்ந்து தத்துவ நூல்களை படிக்கிறார். அதிலும் அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. அவருக்கு தெளிவு ஏற்படாததால் சிவவாக்கியர் என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டு சைவ மதத்தை தழுவுகிறார். அதோடு விட்டாரா? பேயாழ்வாரை ஒரு முறை சந்திக்கிறார். சந்தித்த மாத்திரத்திலே அவருடைய அறிவுரையின் பேரிலே அவருக்கு தெளிவு பிறக்கிறது. தனது வாதத் திறமையினாலும் யோக நிஷ்டையினாலும் திருமழிசை ஆழ்வார் பல சமயங்களையெல்லாம் ஆராய்ந்து வைணவமே சிறந்தது என்றார். அதுபோல நான் ஆராய்ந்தேனா? ஆராய்ந்து விட்டேனோ திருமழிசையார் போலே.